அம்மா இங்கே வாங்க.
என்ன
என்னது இவ்வளோ பெரிய வெயிட்டு தூக்கிட்டு எங்கே போறீங்க?
கைலான் கடைக்கு போகிறேங்க்கா. பிளாஸ்டிக்.
என்னம்மா இது காயலாங்கடைக்கு போறீங்களா?
ஆமாக்கா, பிளாஸ்டிக்கு வாட்டர் can.
என்ன இது இவ்வளோ வெயிட்டாக இருக்கு? என்னம்மா நீங்கள் இவ்வளோ வெயிட்டு? இருங்க நான் தூக்கி பார்க்குறேன், இருங்க நான் தூக்கி பார்க்குறேன். ஐயோ இவ்வளோ வெயிட்டா?
என்ன செய்யறதுக்கா, இது பொறுக்குனாதான் ஒரு நாளெல்லாம் பொறுக்குனாதான் இரநூறுவா முந்நூறுரூவா கிடைக்கா சாப்பாடு செலவுக்கு, வண்டி சார்ஜுக்கு.
அப்படியா?
ஆமாம், இல்லை இறந்துட்டாங்கக்கா எங்கள் வீட்டுக்காரர்.
உங்கள் வீட்டுக்காரர் இல்லையா?
எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்கு.
பசங்க? என்னம்மா நீங்கள் இவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்கிட்டு போறீங்களே.
அந்த பொண்ணு படுக்க வைக்கிறது தான், அது படுக்க வைக்கணும்ல, கஷ்டப்பட்டாதானா.
இது போட்டால் எவ்வளோ வரும்?
ஒரு நாளுக்கு வந்து இரநூறுபா முந்நூறுரூபா வரும்.
இரநூறுவா நூற்றம்பது ரூபா வரும்.
ஆமாம், ரெண்டு கிலோமீட்டர் தேவைப்படும்.
எத்தனை கிலோமீட்டரில் போய் காயலாங்கடைக்கு போடுவீங்க? ஆ
நடந்துனே போயிட்டு பொறுக்குன்னு போயிட்டு போட்டுட்டு வரணும்.
என்னம்மா நீங்கள் எவ்வளோம்மா நீங்கள் அடிக்கிற வெயிலுங்கள்ல இந்த மாதிரி நீங்கள் போனால் என்னம்மா இருக்கு? கஷ்டமாக இருக்குது எனக்கு.
என்ன செய்யறதுக்கு, நாங்களுக்கு அது கஷ்டப்பட்டாதான் எனக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்கும். வீட்டில் எனக்கு வீட்டில் இருந்தால் யாருமே சாப்பாடுக்கு செலவுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ம் ஆ இவ்வளோ பெரிய வெயிட்டு எப்படி தான் நீங்கள் தூக்கிட்டு வர்றீங்க?
டெய்லி வந்தாதான் தூக்குன்னு போனோம்.
கை சோல்டரெல்லாம் விட்டுடுமே.
இதெல்லாம் வலிக்குது, முட்டு வலி எல்லாம் வருது.
ஐயோ
ஒரு ஒரு வாட்டி மயக்கம் வந்து கீழே விழுந்த மாதிரி ஆகிடும். ஆமாம் ஆமாம்,
விழுந்துடுறீங்களா இப்போ இது தூக்கிட்டு போடுறதுனால? ஐயோ வேற ஏதாவது வா வண்டி கிண்டி ஏதாவது வாங்கி வச்சுக்க வேண்டியது தானே?
யார் எதுவுமே இல்லைக்கா. ஒரு நாளைக்கு சாப்பாடு செலவுக்கே சரி போகுது நாங்களுக்கு.
ஆ ஏதோ ஆம்பளை பசங்க இருந்தாலும் சரின்னு பண்ணலாம்.
இந்த வண்டி கிண்டி அங்கே யாருமே இல்லைக்கா எனக்கு.
ஒரு ட்ரை சைக்கிள் மாதிரி சின்னதாக ஏதாவது வாங்கி கூட நீங்கள் அதில் வச்சு ஏற்றிட்டு போகலாம்ல.
அந்த மாதிரி வா இல்லைக்கா எனக்கு. காசை யாருமே பார்க்குறது இல்லை. ஒரு நாளைக்கு கொடுக்க மாட்டாங்க எனக்கு.
ஐயோ ஐயோ
நான் கஷ்டப்பட்டாதான் எனக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்கும்.
சரி சரி, நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு யாருமே கிடையாது. எனக்கு ரொம்ப ஒரு மனசு, நீங்கள் தூக்கிட்டு வரும்போது பார்த்தா என் மனசே அப்படியே கொந்தளிச்சு போச்சு. ஏதாவது உதவி வேணுமா உங்களுக்கு?
எதுவுமே வேணாக்கா. நீ ஒன்று பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குதுக்கா, அதே போதும்க்கா எனக்கு.
ஐயோ என்னை தெரியுமா? என்னை பார்த்துருக்கீங்களா எங்க?
தெரியும்க்கா, நான் ஃபோனில் வீடியோலெல்லாம் எடுக்கிறீங்க, எத்தனையோ பேருக்கு உதவி பண்ணீங்க. அது ஒன்று பார்த்தாலே எனக்கு சந்தோஷமா இருக்கு. உங்கள் வீட்டாண்டே வந்து பார்க்கணும்னு நினச்சேன்.
Thank தேங்க்யூம்மா, thank you. வீட்டாண்டே வரணுன்னு இருந்தீங்களா?
ஆமாம், உன்னை பார்க்கணுன்னு பார்க்கணும் எவ்வளோன்னு ஆசைப்பட்டுச்சு.
சரிம்மா சரிம்மா
இப்போ உன்னை பார்க்கறதுக்கே எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது.
சரி சரிம்மா. நீங்கள் அப்படி சொல்லாதீங்க. ஏதோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ட்டு நாங்கள் வந்திருக்கோம். உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு சொல்லுங்கள், நாங்கள் பண்ணிடுறோம்.
எதனா ரிக்ஷா வண்டி ஒன்று வாங்கி கொடுத்தா உனக்கு அதே புண்ணியமாக இருக்கும்க்கா எனக்கு அது.
ரிச்சா வண்டி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆமாக்கா, இது வண்டி மேலே வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணால் பண்ணிக்கிறோங்க்கா நாங்கள்.
என்னது இந்த காயலாங்கடை வியாபாரம் மாதிரி?
ஆமாம், இவ வச்சு இரும்பு கடை மாதிரி வாங்குறது, அந்த மாதிரி வியாபாரம் வீ வீடு வீடாக போயிட்டு வியாபாரம் பண்ணிக்கிறோம்.
ஆ, வீட்டுங்கள்ல இருந்து.
இரும்பு க வாங்குறோம், அது வாங்குறான்னு வியாபாரம் பண்ணிக்கிறோம்க்கா.
Super ma'am, super. அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
ஆமாம்
இப்போ என்ன உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வியாபாரம் பார்த்துக்கிறீங்க?
ஆமாம்,
இந்த வியாபாரம் பார்த்து வீடு வீடாக இந்த காயலாங்கடை மாதிரி இரும்பு அது மாதிரி பண்ணு, அது போதுமா?
காய இரும்பு பிளாஸ்டிக்கு வாங்கிட்டு வியாபாரம் பண்ணிக்கிறோம். போதும்.
சரி, இப்போ என்ன உங்களுக்கு மீன்பாடி வண்டி வேணும்.
வண்டி ஒன்று வாங்க, வண்டி ஒன்று.
அது இருந்தால் நீங்கள் உங்கள் தொழிலை நடத்திப்பீங்க.
ஆமாம்,
சரி, இப்போ நம்ம வந்து வ- வண்டி வாங்கி தரோம். சரியா?
சரிக்கா.
ஹாப்பியா சொல்லுங்க.
ஆப்பிக்கா, சந்தோஷமாக இருக்கும்க்கா வண்டி வாங்கி கொடுத்தா.
சரி சரி சரி, நம்ம அது நம்ம போயிட்டு வர வரையும் நான் ஒரு இடத்துல உட்கார வைக்கிறேன்.
நன்றிக்கா. ம்
போயிடலாமா?
போகலாம்.
வாங்க, தூக்கலாமா இதை?
ஆ,
இருங்க, நான் தூக்குறேன், விடுங்க. வாங்க வாங்க. இந்த மாதிரி இவ்வளோ வெயிட் என்னாலேயும் தூக்க முடியல, நீங்கள் எப்படி தான் தூக்கிட்டு வரீங்க? வாங்க, இப்படி வாங்க.
நாங்கள் பழக்கம் ஆயிடுச்சுக்கா, அது பழக்கம் ஆயிடுச்சு.
பழக்கம் ஆயிடுச்சா?
ஆமாம், சின்ன வயசுலேருந்து எடுத்துன்னு வந்து பொறுக்குன்னு வந்து பழக்கம் ஆயிடுச்சு.
ஆ, அப்படியா? சரி சரி, வாங்க. இந்தாங்க, இப்படி உட்காருங்க. இப்படி உக்காந்துருக்கீங்களா?
ஆ சரிக்கா.
நான் போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்க.
ம் சரி.
நான் போயிட்டு வண்டி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரிக்கா,
சரியா? எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆ, பரவாயில்ல பரவாயில்ல, இருங்க, நான் போயிட்டு வண்டி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ரொம்ப நன்றிக்கா. சரிக்கா.
ஒரு ரெண்டு ஹவர் உக்காந்துருங்க.
ம் சரிக்கா.
ஆ, சாப்பிட்டீங்களா? ஏதாவது ஜூஸ் கீஸ் ஏதாவது வாங்கிட்டு வரவா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேக்கா சாப்பிட்டேக்கா.
சரி, நீ இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் வண்டியோட வரேன்.
நன்றிக்கா. சரிக்கா.
வரேன். ஹாய்மா, வாங்க. ம், போதும் போதும், வாங்கப்பா. ம், நான் பிடிக்கிறேன். ம், ஆ, ஓப்பன் பண்ணவா? பொறுமையாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ம், பார்த்து.
நாங்கள் வரோமாக்கா?
ம்,
அக்கா
வாங்க, கொஞ்சம் வாங்க. ம் ம்
பாத்து பாத்து.
ம் ஓகே, கைப்பா.
கை கை கை.
ஆ வா.
ஆ
எவ்வளோப்பாச்சு? தௌசண்ட். இந்தாங்கப்பா. ரொம்ப thanks, ரொம்ப நன்றிங்கப்பா. இருக்கு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்குதுக்கா.
நம்ம ஓரமாக வச்சிடலாமா?
ஆ சரிக்கா. இரு இரு வந்து
கொஞ்சம் ஓரம் நில்லுங்க அப்படி. வாப்பா வாப்பா, நிப்பாட்டுங்க. உள்ள தள்ளி உள்ள விடுங்க.
உள்ளவா? ஆ பாத்து.
ஓகே, நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்கு.
ஆ ரொம்ப சந்தோஷமாம்மா.
சந்தோஷமாக இருக்குதுக்கா. எனக்கு வண்டி வண்டி வாங்கி கொடுக்குது.
ரொம்ப இருக்கா? சரி இருங்க இருங்க வரேன். ரொம்ப சந்தோஷம் தானே?
ஆமாக்கா.
பார்த்தீங்களா எவ்வளோ சீக்கிரம் போய் இது பண்ணி.
எனக்கு வண்டி வேணாம் வண்டி வேணான்னு தான் கேட்டேன்.
இந்தாங்க.
உனக்கு வண்டி கொடுக்குறது ரொம்ப நன்றிக்கா.
இப்போ சொல்லக்கூடாது, யார் வாங்கி கொடுத்தா தெரியுமா? அம்மா நான் சொல்கிறேன்.
தெரியாது.
இந்தாங்க ஜூஸ் குடிங்க. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருப்பீங்க? ஆ போதுமா?
போதும்க்கா.
நாங்கள் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. ஆ சந்தோஷமா?
சந்த
இப்போ வந்து உங்களோட மூட்டை எடுத்துகிட்டு வர்றீங்களா?
ஆமாம் எடுத்துன்னு வரேக்கா.
வாங்க வா. இப்போ இனிமேல் நீங்கள் முதுகுல சுமக்கக்கூடாது.
ஆ சரிக்கா.
வாங்க. ம் அப்படியே வைப்பா. வாங்க, அப்படி போ. ஆ ஓகேவா?
ஓகேக்கா.
இப்போ வந்து இது மேலே வச்சாச்சு. இனிமேல நீங்கள் வந்து முதுகில் நீங்கள் சுமக்கக்கூடாது. என்ன இது மாதிரி நிறைய மூட்டைகளை நீங்கள் போட்டு நிறைய நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி இரும்பு வியாபாரம்லாம் நீங்கள் நிறைய செய்யணும்.
சரி.
அந்த இரும்பு வியாபாரம் செய்யறதுக்கு இன்னொரு பொருளும் தரேன். பார்த்தீங்கன்னா ஆரன் மைக்.
மைக்
உங்களோட வியாபாரத்துக்கு வந்து ஆரன், நீங்கள் கத்த கூட வேண்டாம், சரியா?
ஆ
இதை வச்சுட்டு நீங்கள் ஆரன் இப்படி பண்ணிட்டு போயிடலாம் இல்லையா?
இங்கே வச்சுட்டு கட்டிட்டு இப்படி வச்சா சரி.
ஆ, இப்படி வச்சுக்கிட்டு போயிடலாம். வா, இப்போ வந்து இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு யார் வாங்கி கொடுத்தா தெரியுமா?
தெரியாது தெரியாது.
தெரியுமா? இங்கே வாங்க சொல்கிறேன் பாப்பா. சிங்கப்பூர் அன்பு இல்லம் வழங்கும் மீன்பாடி வண்டி வழங்கப்பட்டது. ஓகே, யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஓகே. தெரியாதுக்கா.
தெரியாது.
தெரியாது
இவங்க யாருன்னு தெரியுமா? படிக்க தெரியுமா?
தெரியாது, படுக்க தெரியாதுக்கா எனக்கு.
வாங்க நான் சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் கேளுங்க, நில்லுங்க. நீங்கள் படுற கஷ்டத்தை பார்த்து நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கிட்ட நீங்கள் பார்த்துருப்பீங்களா, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா சிங்கப்பூர் அன்பு இல்லம்?
ஆமாம், பார்த்துருக்குறேன்.
பார்த்துருக்கீங்கல்ல? இந்த மாதிரி சிங்கப்பூர் அன்பு இல்லம் அவங்க வந்து கடை வச்சு கொடுத்துருக்காங்க, மளிகை கடை வச்சு கொடுத்துருக்காங்க, சேலத்தில் வச்சு கொடுத்துருக்காங்க, நிறைய ஊருங்களில் வச்சு கொடுத்துருக்குறாங்க, இங்கே நிறைய பேருக்கு தள்ளு வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க, பார்த்துருக்கீங்கல்ல?
ஆமாம், பார்த்துருக்குறேன் வீடியோவில்.
ஆமாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இப்போ உங்களுக்கு நீங்கள் இந்த ரோட்டோரமாக இந்த குப்பையெல்லாம் நீங்கள் வந்து பொறுக்கிட்டு இதை வந்து சுமந்துக்கிட்டு போனதுனால உங்களோட கஷ்டத்தை பார்த்து நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கிட்ட உங்க கண்டிப்பாக சொல்லி உடனடியாக அந்த பெண்மணிக்கு வேண்டிய உதவி என்னவோ அதை பண்ணிடுங்க அப்படின்னு நம்ம சிங்கப்பூரில் இருக்கிற அன்பு இல்லம் வந்து உங்களுக்கு இத்தனை ஒரு வண்டியை வாங்கி கொடுத்து நீங்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ட்டு எல்லா ஒரு விஷயத்தையுமே பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் தானே?
சந்தோஷமா இருக்குதுக்கா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி தான்.
ஆமாம்,
ஆ இருங்க, எடுத்துருவோம். இது நீங்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் வண்டியில் ஓட்டுவீங்க இல்லையா?
ஓட்டுவேன். ஆமாம், வண்டி ஓட்டுவேன்.
நீங்கள் ஆல்ரெடி வண்டி ஓட்டுவீங்க, ஆ கரெக்டா? ஆமாம். அதனால நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கிட்ட உங்கள்கிட்ட சொன்னதால இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
சிங்கப்பூர் அம்மாக்கு நன்றி அம்மா, எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி உனக்கு.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா?
நன்றி, சந்தோஷமா இருக்குதும்மா எனக்கு.
ஆ சரி, கவலைப்படாத.
அம்மா
என்னம்மா?
கட்டுப்பிடிக்கணும்னு ஆசையாக இருக்குதும்மா எனக்கு.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, கவலைப்படாத.
சந்தோஷமா இருக்குது, சந்தோஷமா இருக்குது,
ஓகேவா? சந்தோஷமா? சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து உனக்காக இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குதும்மா.
இனிமேல் வந்து ரோட்லலாம் பொறுக்கக்கூடாது, சரியாம்மா?
சரி,
நீ நல்லபடியாக உங்களோட குடும்பத்தை, எத்தனை பொண்ணு இருக்குன்னுங்க?
ஒரே பொண்ணு தான். ஆமாம்,
ஒரே பொண்ணு, ஒரே பொண்ணு இருக்கிறனால நீங்கள் வந்து நல்லபடியாக வச்சு இதை வச்சு நீங்கள் பொழைச்சிக்கோங்க, சரியா?
சரி சரி அம்மா, எதுவுமே இல்லைம்மா.
வேற எந்த குறைகளும் இல்லைல்ல? நல்ல சந்தோஷமா?
நல் நல்லா சந்தோஷமா இருக்குது,
சரி, போய் நில்லுங்க அந்த இடத்துல, கவலைப்படாதீங்க, சரியா?
சந்தோஷமா இருக்குதும்மா. அவங்க பார்த்து உனக்கு உதவி பண்ணிக்க எனக்கு ரொம்ப ரொம்ப
உதவி பண்ணவங்க சிங்கப்பூர் அன்பு இல்லம், சரியா? நீங்கள் இதை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீங்கள் மறக்கக்கூடாது. உங்கள் அண்ணன் தம்பி சித்தப்பா எல்லாம் யாரும் உங்கள்கிட்ட சொந்தக்காரங்க யார்கிட்ட போய் செய்வாங்களா?
யா யாருமே பண்ணல. அதுக்கு தான் உனக்கு உதவி பண்ணுன்னு கேட்டேன், பண்ணுங்க, அதே
ஆ ஆ சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கிட்ட சொன்னால் உடனடியாக உங்களுக்கு எல்லாம் வந்துச்சா?
வந்துச்சுமா.
யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த ஒரு பெண்மணி வந்து ரோட்டில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ இருக்கிற வெயிட்டில் வந்து இவ்வளோத்தையும் சுமந்துக்கிட்டு போனாங்க. அதை பார்க்க ம- மனம் இல்லாமல் பொறுக்க முடியல என்னால் அந்த ஒரு நிகழ்வை. உடனடியாக நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கிட்ட இந்த பெண்மணியோட கஷ்டத்தை சொன்னேன். சொன்ன உடனடியாக உடனே அவங்களுக்கு என்ன தேவையோ அதை உடனடியாக பூர்த்தி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக இவங்களோட கஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு கணவரால் கைவிடப்பட்டவங்க. இரண்டாவது வந்து இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அப்புறமா ஒரே பொண்ணு. அந்த ஒரு பொண்ணு படிப்புக்காக தான் ரோடு ரோடாக தெரிஞ்சிருக்கிறாங்க இல்லைம்மா?
ஆமாங்க.
ஆ அந்த ஒரு உதவியை வந்து நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து மிக சிறப்பாக அழகாக பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியாவில் வந்து பல ஊர்களில் வந்து கால் பதிச்சிட்டு இருக்காங்க நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம். அதே மாதிரி இந்த சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து இதுவரையும் செய்யாத ஒரு உதவி என்ன பண்ணியிருக்காங்க ஒரு பெண்மணிக்குன்னா, ஆதரவற்ற பெண்மணிக்கு இந்த மீன்பாடி வண்டி வழங்கப்பட்டிருக்கு. அந்த மீன்பாடி வண்டி வழங்கப்பட்டது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட வாழ்க்கை முன்னேறணும், காலம் ஃபுல்லாக இவங்க இதே மாதிரி பொறுக்கிட்டே இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சும சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடாதுன்ற ஒரே உள்நோக்கம் தான் நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லமும், அதே மாதிரி நம்மளோட சேனலோட நோக்கமும் அதுதான் இல்லையா? அவங்க வந்து ஒரே குறிக்கோள், இவங்களுக்கு உடனடியாக அந்த வண்டி வாங்கி கொடுத்துருங்க. இப்போ இந்த வண்டி வந்து அவங்க எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னா, இப்போ வந்து இந்த பொறுக்கிற வேலையெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க நாங்கள் ந நினைக்கிறோம். நம்ம அன்பு இல்லம் வந்து அதை அதன் அடிப்படையில் தான் இவங்களுக்கு அதை வண்டியும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த அதை தான் அவங்க கோரிக்கையாகவும் முன்னாடி வச்சுருக்காங்க. என்னென்னா, இந்த வண்டி இருந்தால் இரும்பு நிறைய தெரு மேலே போயிட்டு இந்த ச விற்பாங்க இல்லையா, இரும்பு, அப்புறம் பழைய டிவி, இது மாதிரி வந்து இந்த ஆரனோட சேர்த்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இவங்க கத்துற வேலை கூட மிச்சம். அதனால இது வந்து ஒரு தொழிலாகவே நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. இதுவே முதல் முறையாக இந்தியாவில் நம்ம ரெடில்ஸ் பக்கத்தில் இருக்கிற அலமாதி என்ற கிராமத்தில் இவங்களுக்கு ஒரு தொழிலை வைத்து கொடுத்த நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லத்திற்கு கோடான கோடி நன்றி. பல இடத்துல வந்து இந்தியாவில் வந்து கால் பதிச்சுக்கிட்டு தான் வராங்க நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம். பார்த்தீங்கன்னா சேலம் எடுத்துக்கோங்க, திருச்சி எடுத்துக்கோங்க, அப்புறம் நிறைய ஊருங்களில் கடைங்கள்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. நிறைய ட்ர வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஊனமற்ற ஊனமற்றவங்களுக்கு வந்து ட்ரை சைக்கிள்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் மாதாந்திரம் செய்யக்கூடிய ஒரு ஒருவருக்கு பூர்த்தியாக அவங்களோட வேலையை வந்து சிறப்பாக செய்யணுன்ற ஒரே உள்நோக்கத்தை வைத்து நம்ம சிங்கப்பூர் வந்து சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட நான் பயணிக்கக்கூடியது எனக்கு ரொம்ப பெருமையாக உள்ளது. அதே மாதிரி பார்க்குற மக்களுங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி மக்களுங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வல்லரசு ஆகும்ன்ற நம்ம நம்பிக்கையோடு போராடுவோம். கண்டிப்பாக வந்து இந்த இவங்களுக்கு வந்து ஒரு மறுவாழ்விற்காக உதவிய நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் இந்த மாதத்திற்கான இவர்களுக்கு இந்த உதவியை வழங்கி வழங்கப்பட்டிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது, சொல்லக்கூடிய வார்த்தைகளே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இனிமேல் இவங்க நல்லபடியாக வச்சு நடத்துவாங்கல்ல நாங்கள்லாம் நம்புகிறோம். நம்ம நீங்கள் இதே மாதிரி வியாபாரத்தை நீங்கள் வியாபாரமாக நீங்கள் பண்ணுங்கள். தயவுசெய்து ரோட்லலாம் எதுவும் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வியாபாரத்தை முன்னேறிச்சு நல்லபடியாக உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுங்கள். சரியா? சந்தோஷமாம்மா?
சந்தோஷம்
கவலைப்படாதீங்க. ஆண்டவன் உங்களுக்கு எல்லாமே துணை இருப்பான். ஒரு நாளும் கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. படாதீங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. பெண்மணின்ற ஒரு இது உங்கள் சொந்த காலில் நல்லபடியாக உங்கள் குடும்பத்தை ரன் பண்ணுங்க. நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் வாங்கி கொடுத்ததோட சந்தோஷமாக இருங்க.
சந்தோஷமா இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வண்டி வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அங்கே பார்த்து சொல்லுங்க.
இந்த வண்டி பார்த்தாலே எனக்கு சந்தோஷமா தான்.
எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதில் உக்காந்து நீங்கள் ஓட்டிகிட்டு போகணும்.
ம்
அது நம்ம சேனலில் இருக்கவங்க எல்லாரும் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க எப்படி இந்த வண்டி ட்ரை சைக்கிள் ஓட்டுவாங்கன்னு சில கேள்விகள்லாம் இருக்கும். சரியா? அதை வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு பூர்த்தி பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஓட்டுவீங்கன்றது காரணத்தை மட்டும்னால தான் நாங்கள் இந்த வண்டியை வந்து சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்ம மக்கள் முன்னாடியே, நம்ம யூடியூப் சேனல் முன்னாடியே நீங்கள் அழகாக ஓட்டி அவங்களுக்கு காமிச்சிடுங்க. அதோட உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடரலாம். சரியா?
நம் நன்றிக்கா.
ம் சரி. நீங்கள் உக்காடுறீங்களா? நாங்கள் தள்ளுறோம், நீங்கள் ஏறி உக்காருங்க.
ம் அது மேலே இருந்தால் நல்லா இருக்கும்.
நான் உக்காருங்க, நான் தள்ளுறேன், உக்காருங்க, பார்த்து உக்காருங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு செயலை வந்து செய்கிறீங்க. தான் பரவாயில்ல, உக்காருங்க. ம் சந்தோஷமா?
சரி, சூப்பராக இருக்குதுங்க.
சூப்பரா? ஆ சரி, நான் ஆறுன்னு போட்டுவா? செம்மையாக இருக்குல்ல?
செம்மையாக இருக்குது.
சரி, நம்ம வண்டி ஓட்டலாமா?
ஆ
ம் வாங்க, முன்னாடியே போ, முன்னாடியே போ. பொறுமை பொறுமை. ஆ ஆ ஆ அப்படியே ஸ்டாப் ஸ்டாப். ஓகே. ஐ சூப்பர், அழகாக பிடிச்சிட்டிங்க. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமான ஒரு செயல். நம்ம மைக் ஆன் பண்ணுவோமா?
ஆ.
இனிமேல் உங்கள் வியாபாரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, சரியா?
Turn on. Play recording. இரும்பு வாங்குறோம், பிளாஸ்டிக் வாங்குறோம், புக்கு வாங்குறோம்.
ஓகே
பல இரும்பு என்ன வாங்குறோம்மா வாங்குறோம். இரும்பு வாங்குறோம், பிளாஸ்டிக் வாங்குறோம், புக்கு வாங்குறோம். பல இரும்பு என்ன வாங்குறோம்மா வாங்குறோம்.
ஓகே, போங்க.
இரும்பு வாங்குறோம், பிளாஸ்டிக் வாங்குறோம், புக்கு வாங்குறோம்.
பார்த்து பொறுமையாக போங்க. முன்ன போங்க, முன்ன போங்க, பின்னாடி நிற்காதீங்க.
பல இரும்பு என்ன வாங்குறோம்மா வாங்குறோம்.
ம் போ.
இரும்பு வாங்குறோம், பிளாஸ்டிக் வாங்குறோம், புக்கு வாங்குறோம். பல இரும்பு.
இரும்பு வாங்குறோம், பிளாஸ்டிக் வாங்குறோம், புக்கு வாங்குறோம்.
பாய்ப்பா. என் அன்பான உறவுகளே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆதரவற்ற பெண்மணிக்கு நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து இன்னைக்கு உதவி இருக்கிறாங்க. அவங்களோட கஷ்டத்தை எண்ணி ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அஹ் இந்த வண்டி வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும். ரெண்டாவது அவங்க வந்து மறுவாழ்விற்காக உதவி இருக்காங்க. நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது சொல்லக்கூடிய வார்த்தைகளே இல்லை. சிங்கப்பூர் அன்பு அன்பு இல்லம் வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து இந்த தடவை வந்து உதவி இருக்காங்க ஒரு பொண்ணுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஆஹ் என்ன சொல்றதுனே தெரியல. இருந்தாலும் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். அதே மாதிரி சொல்லக்கூடிய வார்த்தைகளே எனக்கு இல்லை. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி, வணக்கம்.